ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்று இதான் இறுதி நாள். உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த முருகனை நம்பினால் நிராகரிக்காமல் கேள். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகள் காணும் விதையாய் மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களாய் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். என் செல்ல குழந்தையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கை எல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கும். நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து வளர்ந்து மேலோங்கி நிற்பாய் என் செல்லமே. உனக்கு உன் வெளிச்சத்தின் ஒளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். எதற்கும் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு போக மாட்டேன். உனக்காக எப்போதும் நான் இருப்பேன். இதோ உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உண்மையானது என்று நான் அறிவேன் அல்லவா? நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. அப்படி என்ன நேர்ந்தது உனக்கு? அதை நீ சொல்ல தயங்கினாலும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். தயவு செய்து தேவை தேவையே இல்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. கவலைகளுக்கு இடம் தரியா இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தமும் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எந்த எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ அவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது. என்னை மீறி என்னை தாண்டி எதையும் நடக்க விட மாட்டேன். கவலைப்படாமல் இரு. எனது அனுமதியின்றி எவரையும் உன்னை நெருங்கவும் விடமாட்டேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் நான் இதற்கு எதற்கு இருக்கிறேன்? எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க பல மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில் அனைவரும் உயர்ந்து பார்க்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கைதானே வாழ்க்கை. இதை தினமும் உனக்கு நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள், அவற்றில் நிறைய இருக்கும். எது? சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், ஆசை, கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில்தான் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். அந்தந்த பக்கங்களில் எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் அடம் இடம்பெறும், அடங்கியிருக்கும். அவர்களால் கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வது உண்மைதானே? அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, அன்பு கிடைக்கும் போது உண்டாகும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விருப்பமோ விருப்பமில்லை என்றாலோ அவை ஒன்றும் உன் கையில் இல்லைதானே? யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பதே நான். இதற்கும் வேறு நீ எதற்கும் நீ காரணமில்லை, புரிகிறதா? உறவுகள் என்றால் மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வருவது சகஜம்தான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையையே நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது என் செல்லமே. முதலில் நான் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த முருகப்பெருமானின் சம்மதம் வேண்டும். அதனால் நான் தனித்து வாழப்போகிறேன் என்று மட்டும் புலம்பிக் கொண்டு உட்கார்ந்து விடாதே. நான் சொல்கிறேன், கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தானே கைதட்டலின் ஓசை கிடைக்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. புரிகிறதா? இந்த உலகில் சுயநலம் பிடித்தவர்கள் பலர் இருப்பார்கள். அதனால் யாரையும் எதிர்பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். அவர்கள் உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உன் நிம்மதியையும் உனக்கு உனக்கு ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கும் அடுத்தடுத்து வந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கு இருக்கின்ற பிரச்சனையை நினைத்து நீ அழுது கொண்டே இருந்தால் அதில் எந்த ஒரு நிம்மதியும் அதில் எந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வையும் உன்னால் தேடவே முடியாது.
நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னுடைய குறிக்கோளை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் எதற்காகவும் கவலைப்படாதே என் செல்லமே. எதையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் ஒன்றும் நடக்க ஒன்றும் நடக்கப் போவதில்லை. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகும் நிச்சயமாக. எப்படி? என்மேல் பாரத்தை போட்டு உன் பாதையை உன் குறிக்கோளை நீ நோக்கி சென்று கொண்டே இரு. அப்படி சென்றால்தான் உன்னுடைய பல நாள் கனவு எல்லாம் நினைவாகும். புரிகிறதா? நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ கிடைக்கும் உனக்கு. எல்லாவற்றையும் நான் உன்கிட்ட வந்து எடுத்து சேர்க்கத்தான் போகிறேன். நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? ஏன் இவ்வளவு கண்ணீர் சிந்துகிறாய்? என்னை மனதால் நினைத்தாலே போதும், உன் பிரச்சனையை தீர்த்து உனக்கானதை செய்வேன். பல நாள் உன்னை காக்க வைக்கிறேன் என்று கவலை உன்கிட்டே இருக்கிறது, என்கிட்டேயும் இருக்கு. என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை அதற்குண்டான காலம் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அதனால் என் செல்லமே, எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இரு. முருகா சரணம், முருகா சரணம் என்று பிரச்சனைகள் வரும் சமயத்தில் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அந்த சமயத்தில் இந்த முருகப்பெருமான் உன் கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு கட்டு விடுவேன். இது முருகனின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.